ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான snacksrecepie தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் ஜவ்வரிசி இருந்தால் அந்த ஜவ்வரிசியை வச்சு எப்படி டேஸ்டியான வடை செய்யலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசியை எடுத்து ஒரு 4 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இது நீங்கள் மாவு ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம ஜவ்வரிசியை மட்டும் மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருக்குங்க. இது கூடவே 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோலை உரித்து வச்சுருக்கேங்க. இதை நம்ம இப்போ மசிச்சு விட்டுக்கலாம் நல்லா. அது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயை சேர்த்துருக்கேங்க. காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள், ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சுக்கிறலாங்க. தண்ணி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. அந்த ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இருக்கிற தண்ணி பதமே போதுங்க. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம வடை மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். சப்போஸ் தண்ணியாக இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஜவ்வரிசியும் உருளைக்கிழங்கும் வச்சு செய்யும்போது வெளியே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. உள்ளே உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயும் இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் குட்டி குட்டியாக வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். சீக்கிரம் வெந்துருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலராக மாறின உடனேயுமே நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ஃப்ளாட்டான கடாயில் கூட நீங்கள் போட்டு எடுக்கலாங்க. சூப்பராக வந்துடும். அவ்வளோதாங்க, நம்ம சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தயாராகிருச்சு. வெளியே கிறிஸ்பியான உள்ள சாஃப்டான ஜவ்வரிசி வடை சூப்பராக தயாராகிருச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.